ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் வந்து எல்லாருமே பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க கமெண்டில். அதாவது வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து கொஸ்டின் ஆன்சர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டி வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து சயின்ஸில் ஃபஸ்ட்டு லெசன் வந்து நான் வந்து கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னென்ன கொஷின்ஸ்ன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு அறிவியல் முதல் பருவம் அளவீடுகள் ஃபஸ்ட்டு பாடம். இந்த பாடத்துலேருந்து தான் வந்து கொஷின் கொஷின் ஆன்சர் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நானுமே அதை வந்து படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பார்க்கலாம். பன்னாட்டு அலகு முறையை நாம் டேஷ் அலகு முறை என்கிறோம். பன்னாட்டு அலகு முறையை நாம் டேஷ் அலகு முறை என்கிறோம். எஸ்ஐ அலகுமுறை. பன்னாட்டு அலகு முறையை வந்து எஸ்ஐ அலகுமுறை அப்படின்னு சொல்கிறோம். தெரிந்த அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது. தெரிந்த அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது பார்த்திங்கன்னா அளவீடு எனப்படும். தெரிந்த அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். அளவீடு என்பது டேஷ் மற்றும் டேஷ் என இரு பகுதிகளை கொண்டது. அளவீடு என்பது டேஷ் மற்றும் டேஷ் என இரு பகுதிகளை கொண்டது. என்னென்ன பகுதின்னு பார்த்தீங்கன்னா எண் மதிப்பு, அலகு. எண் மதிப்பு, அலகு. நாலு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா இதில் வந்து எண் மதிப்பு இல்லைன்னா அளவீடு அப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. அது ஒன்றை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு. ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு பார்த்திங்கன்னா நீளம். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீளத்தின் நீளத்தின் எஸ்ஐ அலகு. நீளத்தின் எஸ்ஐ அலகுன்னு பார்த்தீங்கன்னா மீட்டர். நீளத்துடைய எஸ்ஐ அலகு வந்து பார்த்திங்கன்னா மீட்டர். அதன் குறியீடு பார்த்தீங்கன்னா, அதாவது நீளத்துடைய குறியீடு பார்த்தீங்கன்னா சாரி நீள மீட்டருடைய குறியீடு மீட்டருடைய குறியீடு பார்த்தீங்கன்னா எம். ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டர். ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் வந்து நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர்.
ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர். ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ்லாம் வந்து ஏற்கனவே ஆல்ரெடிலாம் வந்திருக்கு. ஸோ வந்து இதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அடுத்தடுத்த பிரிவுகளுக்கு இடையே உள்ள தொலைவு. ஒரு சிறிய அடுத்தடுத்த பிரிவுகளுக்கு இடையே உள்ள தொலைவு ஒரு மில்லி லிட்டர் சாரி ஒரு மில்லி மீட்டர் ஆகும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேலில் வந்து ஒன்று ரெண்டு அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு இடையில் சின்ன சின்ன கோடுலாம் இருக்கும். அந்த ஒன்பது கோடு வரும். அதை தான் வந்து நம்ம மில்லி மீட்டர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நிறையின் எஸ்ஐ அலகு. நிறையுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிலோகிராம். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு. காலத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா வினாடி. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. பரப்பளவின் அலகு மீட்டர் ஸ்கொயர். பரப்பளவின் அலகு பார்த்தீங்கன்னா மீட்டர் ஸ்கொயர். நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள டேஷ் அளவு ஆகும். நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள டேஷ் அளவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பொருளின் அளவு. பருமனின் அலகு பார்த்தீங்கன்னா மீட்டர் கியூப். பருமனின் அளவு பார்த்தீங்கன்னா மீட்டர் கியூப். பருமனின் அலகு மீட்டர் கியூப். ஆயிரம் மில்லிகிராம். ஆயிரம் மில்லிகிராம் சேர்ந்தது ஒரு கிராம். ஆயிரம் மில்லிகிராம். ஆயிரம் மில்லிகிராம்னா ஒரு கிராம். ஆயிரம் கிராம் அப்படின்னா ஆயிரம் கிராம் சேர்ந்தது ஒரு கிலோகிராம். ஆயிரம் கிராம் சேர்ந்தது ஒரு கிலோகிராம். ஆயிரம் கிலோகிராம் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா ஒரு டன். ஆயிரம் கிலோகிராம் சேர்ந்தது ஒரு டன். முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை கணக்கிட டேஷ் பயன்படுத்தினர். என்னென்னலாம் பயன்படுத்தினாங்க அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து காலம் பகல் நேரத்தை கணக்கிடுறதுக்கு மணல் கடிகாரம், சூரிய கடிகாரத்தை பயன்படுத்தினர். மணல் கடிகாரமும் சூரிய கடிகாரத்தையும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தினாங்க. மெட்ரிக் முறை அல்லது திட்ட அலகுகள். மெட்ரிக் முறை அல்லது திட்ட அலகுகள் எந்த நாட்டினரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். இல்லை வந்து எந்த வருடம் அப்படின்னும் கேட்கலாம். எந்த வருடத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னும் கேட்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெட்ரிக் முறை அல்லது திட்ட அலகுகள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் பிரெஞ்சு நாட்டினரால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் பிரெஞ்சு நாட்டினரால் உருவாக்கப்பட்டது. எதுன்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிக் முறை அல்லது திட்ட அலகுகள் அப்படின்னு கேட்கலாம். மெட்ரிக் அலகுன்னு கேட்கலாம். மெட்ரிக் அலகுன்னு கேட்டாலும் நீங்கள் வந்து இதுக்கான ஆன்சர் எழுதலாம். இல்லை திட்ட அலகுகள்னு கேட்டாலும் இதுக்கு வந்து ஆன்சர் எழுதலாம் நீங்கள்.
நெக்ஸ்ட் பாருங்க, நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் அளவுகோல் பதினோராம் நூற்றாண்டில் வில்லியம் பெட்வெல் என்ற அறிவியல் அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது நீளத்தை அளக்கிறதுக்கு பயன்படுத்தின அளவுகோல் பார்த்திங்கன்னா வில்லியம் பெட்வில் வில்லியம் பெட்வெல் அப்படின்ற ஒரு அறிவியல் அறிஞர் அவர் தான் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சார். நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் அளவுகோல் அளவுகோலை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெட்வெல். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸு தான். ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவு நாடா. ஏழு மீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றி மாற்றினால் கிடைப்பது. ஏழு மீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றினால் கிடைப்பது பார்த்தீங்கன்னா எழுநூறு சென்டிமீட்டர். எழுநூறு சென்டிமீட்டர். அளவிடப்படக்கூடிய அளவிற்கு டேஷ் என்று பெயர். அளவிடப்படக்கூடிய அளவிற்கு டேஷ் என்று பெயர், அளவீடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிராம். ஐநூறு கிராம்னா அரை கிலோகிராம். ஐநூறு கிராமை வந்து அரை கிலோகிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ள தொலைவு டேஷ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. டெல்லிக்கும் சென்னைக்கும் உள்ள தொலைவு பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் கிலோமீட்டர் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. நெக்ஸ்ட்டு பாருங்க, பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு என்பது மில்லிமீட்டர். காலத்தின் அலகு பார்த்திங்கன்னா வினாடி. காலத்தினுடைய அலகு வந்து வினாடி. சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது பார்த்திங்கன்னா பிழை. சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது பிழை. கடிகாரம் காட்டுவது நேரம். கடிகாரம் காட்டுவது நேரம். ஒரு பொ ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு. ஒரு பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு பார்த்திங்கன்னா நிறை. இப்படியும் வந்து மாற்றியும் கேட்கலாம். ஏற்கனவே நான் இதே கொஷினே வந்து வேறு மாதிரி கேட்டிருப்பேன்.
பல மாணவர்கள் அளவிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவீட்டின் இறுதியான மதிப்பை பெறுவதற்கு எடுக்கப்படுவது சராசரி. பல மாணவர்கள் அளவிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவீட்டின் இறுதியான மதிப்பை பெறுவதற்கு எடுக்கப்படுவது சராசரி. ஒரு அடிப்படை அளவு நீளம். ஒரு அடிப்படை அளவு நீளம். வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது ஓடோமீட்டர். வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது ஓடோமீட்டர். தையல்காரர் துணியை அளவிட பயன்படுத்துவது பார்த்திங்கன்னா நாடா. தையல்காரர் துணியை அளவிட பயன்படுத்துவது நாடா. நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு. நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு பார்த்திங்கன்னா லிட்டர். நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு லிட்டர். ஸோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் வந்து இந்த புக்கில் வந்து இருக்குது. சயின்ஸில் வந்து ஃபஸ்ட்டு லெசன் அளவீடுகளில் இவ்வளோ கொஷின்ஸ் தான் இருக்குது. ஸோ எல்லா கொஷின்ஸுமே வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ஸோ வந்து இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு ரெகுலராக இதையுமே வந்து படிக்க செய்யுங்க. நாளைக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.